அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் வஹ்தஹு வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய பஅதஹு அம்மா பாத். தூணின்றி வான்படைத்த வல்லவனை போற்றி மற்றும் எம் பெருமானான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை அப்படியே பின்பற்றி வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள் மீதும் இன்னும் இங்கு நல்ல விஷயத்துக்காக கூடியிருக்கும் உங்கள் மீதும் என் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானம் நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவளாக எனது உரையை ஆரம்பம் செய்கிறேன். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நான் உங்கள் முன் பேச வந்திருக்கும் தலைப்பு அல்லாஹ்வின் திருப்தியும் அல்லாஹ்வின் அதிருப்தியும். இதை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இந்த நபிமொழி நாம் பெற்றோர்களிடம் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பதை விளக்கிவிட்டது. இதை பற்றி ஹதீஸ் மூலமாக பெற்றோர்களின் திருப்தியில் தான் அல்லாஹ்வின் திருப்தியும் இருக்கிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் அம்ரு இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் திர்மிதி. பெற்றோர்கள் முக்கியத்துவத்தை அல்லாஹ் குர்ஆனில் பல இடங்களில் கூறினார். அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமைகளுக்கு அடுத்தபடியாக பெற்றோர்கள் நன்மை செய்யுமாறு கட்ட கூறுகிறான். உம்முடைய இறைவன் கட்டளையிட்டுள்ளான், அவனை தவிர வேறு எவரையும் வணங்கக்கூடாது. தாய் தந்தையிடம் கண்ணியமான முறையில் நடந்து கொள் நடந்து கொள்ளுங்கள். அவர்கள் முதுமை அடைந்து விட்டால் சீ என்று சொல்லாதீர்கள். அவர்களிடம் கடினமான வார்த்தையை பேச வேண்டாம். அவர்களிடம் கண்ணியமான வார்த்தையை பேசுங்கள். அவர்களுக்காக துவா செய்யுங்கள். எப்படி துவா செய்யுங்கள் கூறுகிறாங்கன்னா, ரப்பனா ஃபிர்லி வலிவாலிதைய ரப்பிர் ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா. யா அல்லாஹ், என்னையும் என் பெற்றோரையும் மன்னிப்பாயாக. என்னை அவர்கள் சிறுவயதில் அன்புடன் வளர்த்தது போன்று அவர்கள் மீது நீ கருணை புரிவாயாக. பெற்றோரின் திருப்தியில் தான் அல்லாஹ்வின் திருப்தியும் இருக்கிறது என்பதற்கு உதாரணமாக பனி இஸ்ராயீல் காலத்தில் நடந்த ஒரு சம்பவத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அதை நான் உங்கள் முன் நினைவுபடுத்த விரும்புகிறேன். மூணு மனிதர்கள் காட்டிற்கு சென்றார்கள். அப்போது அவர்கள் அப்போது அங்கு மழை பெய்ததால் அவர்கள் ஒரு குகைக்குள் ஒதுங்கினார்கள். அந்த குகையின் வாயிலை ஒரு பெரிய பாறை மறைத்தது. அப்போது அவர்கள் என்ன செய்ய வேண்டும் தெரியாமல் தாம் செய்த நன்மைகளை அல்லாஹ்வுக்கு எடுத்துரைத்து பிரார்த்தித்தார்கள். மூன்று மனிதர்களில் ஒரு மனிதர், யா அல்லாஹ், எனக்கு வயதான பெற்றோர்கள் உள்ளனர். அவர்களை நான் நல்ல முறையில் கவனித்துக் கொள்கிறேன். எவ்வாறென்றால், நான் ஒரு ஆட்டு மந்தை வைத்திருப்பவன். அதை முடித்து வரும்போது தினமும் சிறிது பால் கொண்டு வருவேன். அதை முதலில் என் பெற்றோர்களுக்கு கொடுத்து விட்டு தான் என்னுடைய குடும்பத்தார்களுக்கு நான் கொடுப்பேன். ஒரு நாள் நான் வேலைக்கு சென்று வரும் நேரமாயிற்று. அப்போது என் பெற்றோர்கள் தூங்கிவிட்டார்கள். அவர்கள் விழிக்கும் வரை நான் அங்கேயே நின்று காத்து நின்று கொண்டிருந்தேன். அவர்கள் விழித்த பிறகு அவர்கள் கொடுத்துவிட்டு தான் என்னுடைய குடும்பத்தார்களுக்கு கொடுத்தேன். இது எல்லாம் உன்னுடைய விருப்பத்துக்குரிய செயலாக இருந்ததால் தான் நான் இதை செய்தேன். உன்னுடைய விருப்பத்துக்குரிய செயலாக இருந்தால் இந்த பாறையை எனக்கு விலக்கி வை என்று கூறியதும் அந்த பாறை சற்று நகன்றது. இதுபோல் இரண்டு மனிதர்களும் பிரார்த்தித்த போது அந்த பாறை முழுதும் நகன்றது.
ஒரு ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மெம்பர் மீது நின்று கொண்டு மூன்று முறை ஆமீன் ஆமீன் என்று கூறினார்கள். அதற்கு பிறகு அவர்களுடைய தோழர் கேட்டபோது, இப்போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்தார்கள். ரமலான் மாதம் அடைந்ததும் யார் அல்லாவிடம் யார் அல்லாவிடம் பாவ மன்னிப்பு தேடவில்லையோ அவருக்கு சாபம் ஏற்படட்டும். பெற்றோர்கள் இருவரை அடை இருவர் அல்லது ஒருவரை அடைந்ததும் யார் சுவனத்திற்கு செல்லவில்லையோ அவனுக்கும் சாபம் ஏற்படட்டும். இன்னும் என் பெயரை கேட்கும் போது யார் சலவாத் கூறவில்லையோ அவனுக்கும் சாபம் ஏற்படட்டும் என்று கூறினார்கள். மேற்கண்ட இந்த இந்த இரண்டு ஹதீஸ் மூலமாக பெற்றோரின் திருப்தியில் தான் அல்லாஹ்வின் திருப்தியும் இருக்கிறது, பெற்றோர்களின் அதிருப்தியில் தான் அல்லாஹ்வின் அதிருப்தி இருக்கிறது என்பதற்கு இது இதற்கு மேல் சிறந்த உதாரணம் வேண்டுமா? நாம் எப்போதும் பெற்றோரை கண்ணியப்படுத்த வேண்டும். அவர்கள் அவர்களுக்கு பணிவிடை செய்ய வேண்டும். அவர்கள் மனம் வருத்தப்படும் அளவுக்கு நடந்து கொள்ளக்கூடாது. நாம் சிறு வயதில் ஒன்றும் செய்ய முடியாமல் இருந்தபோது நமக்கு உணவு ஊட்டி ஆடை அணிவித்து நமக்கு நோய் ஏற்பட்டால் இரவு முழுவதும் கண் விழித்து காத்தவர்களை நல்ல முறையில் பணிவிடை செய்ய வேண்டும். ஒரு ஒரு மனிதன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து பெற்றோர் மீது பிள்ளைகளுடைய உரிமை யாது என்று கேட்டார்கள். அதற்கு அவர்கள் கூறினார்கள், அவர்கள்தான் உன்னுடைய சொர்க்கமும் நரகமும் என்று கூறினார்கள். எனவே எனவே நம்முடைய பெற்றோர்கள் பணிவிடை நல்ல முறையில் நினைவு கூறி அவர்களை அவர்களை பணிவிட செய்ய வேண்டும் என்று கூறி சொர்க்கத்தை அடைய அல்லாஹ் நமக்கு அருள் புரிவான் என்று கூறி எனது உரையை நிறைவு செய்கிறேன். வாஹித் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.